விண்ணக தந்தையின் அன்பு பரிசாம் அன்னை மரியாள், மன்னவர் தாயின் பெரும் பரிசாம் அருள்மணியாம்.
விண்ணக தந்தையின் அன்பு பரிசாம் அன்னை மரியாள், மன்னவர் தாயின் பெரும் பரிசாம் அருள்மணியாம்.
சொல்லொண்ணா துயரம் நீங்கவே, சொந்தங்கள் யாவும் சூழவே.
சொல்லொன்னா துயரம் நீங்கவே, சொந்தங்கள் யாவும் சூழவே. ஜபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம்.
ஜெபமாலை சொல்லுவோம், ஜெபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம்.
ஜபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம்.
விண்ணெழுந்து செல்லும் இந்த ஜெப பாட்டு அன்னை மரி உள்ளம் தட்டும் அன்றாட்டு.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பரிசுத்த கன்னிமரியாவின் விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாடுகிறோம். கிறிஸ்து சாவின் மீது கொண்ட வெற்றியை அவரில் விசுவாசம் கொள்ளும் அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுகிறார். இது இயேசு சாவின் மீது கொண்ட வெற்றி மட்டுமல்ல, மனுக்குலம் அனைத்துக்கும் இயேசுவில் கிடைத்த வெற்றி. இதை மரியா முதலில் சுவைக்கும் பேறு பெற்றார். மரியா இத்தகைய பேற்றினை தனது பிறப்பு முதலே சுவைத்தார்கள் என்றால் மிகையாகாது. பாவம் அவர்களை அணுகவில்லை, தூய்மையின் உருவாக வாழ்ந்தார்கள். அதாவது இறைவன் தனது தூய்மையில் மரியாவுக்கு பங்களித்தார். எனவே அவரை தனது மகன் வாழும் இல்லிடமாக மாற்றினார். விடுதலையின் முன்சுவையை அனுபவித்து வாழ்ந்தவர் பரிசுத்த கன்னிமரியாள். எனவேதான் இறைவனை நம்பும் அனைவருக்கும் இறைவன் அளிக்கும் பேறு பலன்களை அனுபவிக்க அவரால் முடிகிறது. ஆண்டவர் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவரே என எலிசபெத் இதை முழக்கமிடுகிறார். இயேசு இறைமகன். இவரை சாவுதன் ஆட்சிக்கு கீழ் வைத்திருக்க இயலாது. இயேசு வாழ்வின் ஊற்று என்பதால் அவர் சாவை தனது மரணத்தால் வென்றுவிட்டார். அவர் என்றும் உயிர் வாழ்கிறார். வையகத்தில் வாழ்வளித்த தன் தாய்க்கு விண்ணகத்தில் அவ்வாழ்வை பரிசாக்க இயேசு திருவுளம் கொண்டார். அவர் இறந்து உயிர்த்தெழுவோரில் தலைப்பேறு ஆனார் என்று பவுல் கூறுகிறார். தலைப்பேறு சென்ற இடத்தில் அவரை நம்புவோர் அனைவரும் செல்ல இயலும். அதற்கு அச்சாரம் தருவது போல் இன்றைய பெருவிழா அமைந்திருக்கிறது. உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகம் சென்றதை இன்றைய வாழ்வோடு தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டும். விண்ணக விடுதலையை நம்பி மண்ணக விடுதலையை கைவிட்டோமெனில் நாம் பரிதாபத்திற்குரியவர்களாகுவோம். மண்ணக விடுதலை பெறாமல் விண்ணகத்தில் சுவைக்கிறோம் என்பது பலரை ஏமாற்றுவது போலாகும். மண்ணகத்திலே மனிதன் பாவத்தில் இறந்து, ஆணவத்தில் இறந்து, தன்னலம், வறுமை, தீண்டாமை, அறியாமை போன்ற அகப்புற அடிமைத்தனங்களில் இருந்து விடுதலையடைய வேண்டும். இந்த விடுதலைதான் இறைவனில் நாம் காணவிருக்கும் விடுதலைக்கு முதற்படியாகும். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பரிசுத்த கன்னிமரியாவின் விண்ணேற்பு பெருவிழாவை நாம் உலகமெங்கும் கொண்டாடுகிறோம். இலங்கை தேசத்திலே, குறிப்பாக மடு திருப்பதியிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி மடு மாதாவினுடைய தரிசனம் கண்டு அவருடைய பரிந்துரை வேண்டுகின்ற இந்த நாளில் நாங்களும் மனதால் உடலால் இணைந்து கொள்ளுவோம். உள்ளத்தை மரியன்னை பால் திருப்பி ஆண்டவர் வழி செல்லுவதற்கு அவருடைய கரம் பற்றுவோம். அவருடைய பரிந்துரை வழியாக இயேசுவின் அன்பில் நிலைத்திருக்க இன்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நெஞ்சினில் கனக்கும் பாவச்சுமைகள் இறக்கி வைப்பாள். மின்னிய மிரட்டும் பகையதனை விரட்டி நிற்பாள்.
நெஞ்சினில் கனக்கும் பாவச்சுமைகள் இறக்கி வைப்பாள். மின்னிய மிரட்டும் பகையதனை விரட்டி நிற்பாள்.
அன்னையால் எதுவுமாகுமே, அற்புதங்கள் கோடி நிகழுமே.
அன்னையால் எதுவுமாகுமே, அற்புதங்கள் கோடி நிகழுமே. ஜெபமாலை சொல்லும் அருள் மாலை, ஜெபமாலை சொல்லும் அருள் மாலை.
ஜெபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம். ஜெபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம்.